சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகே. பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து எப்பவுமே பரிகாரம்ன்ற ஒரு ட்ராக் ஒன்று இருக்குது.
ஓகே.
ஆனால் அந்த பரிகாரம் பற்றி நீங்கள் பேசுனது கிடையாது.
ஓகே.
ஆனால் ஜென்ரலாக பரிகாரம் சொல்கிறது வந்து இப்போ கோயிலோட நிம்மதி கெடுக்கிற மாதிரி கூட்டம் வரதும், ஒரு பக்கம் இப்போ உயிருக்கே ஆபத்து வர அளவுக்கு ஒரு பரிகாரம் இப்போ ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
நார்த்து சைடில் ஒரு கோழி குஞ்சு முழுங்குறதால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாங்க.
ம். ஓகே.
கடைசியில் கோழி குஞ்சு உயிரோடு வந்துருச்சு, அவர் இறந்துட்டாரு.
ம்.
அதை பற்றி உங்களோட கணிப்பு என்னங்க சார்?
ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்போ வந்து நீங்க சொன்ன ஒரு பரிகாரம் இருக்கு இல்லையா? இப்போ சமீபமா ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஆமாம்.
என்னன்னா, ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போயிருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, உயிரோட ஒரு கோழி குஞ்ச வந்து அப்படியே முழுங்க சொல்லியிருக்கிறாரு. முழுங்கினா குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதை முழுங்க ட்ரை பண்ணி, அது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதை முழுங்க ட்ரை பண்ணி தொண்டையில அடைப்பு ஏற்பட்டு இவர் இறந்தே போயிட்டாரு. ஆனா அந்த குட்டி வந்து உயிரோட வந்துருச்சு. அந்த கோழி குஞ்சு வந்து உயிரோட வந்துருச்சு. இதுல என்ன ஒரு கான்செப்ட்னு பாத்தீங்கன்னா, அதுவே குழந்தை. ஓகேங்களா? இவருக்கு குழந்தை வரம் வேணும். இவருக்கு குழந்தை வரம் வேணும்ன்றதுக்காக பரிகாரத்துக்கு போய் ஜோதிடர்கிட்ட போய் கேட்க போனா, அவர் இன்னொரு அதாவது கோழி இனத்தை சேர்ந்த ஒரு குஞ்சு, ஒரு குழந்தை வந்து சாகடிக்க சொல்லி பரிகாரமா சொல்லியிருக்காரு. எப்பேற்பட்ட கனெக்ஷன் பாத்துங்க. ஒரு சிசுவை அழிச்சு இன்னொரு சிசுவுக்கு பரிகாரமா அவர் வந்து அதையே மாத்திருக்காரு.
அதை அவங்க நம்பிடுறாங்க.
இல்ல, அவர் சொன்னவர் தான் சரி, ஏதோ ஒரு மனநிலையில சொல்லிட்டாரு, அவர் ஏதோ யோசிக்காம சொல்லிட்டாரு, இல்ல ஏதோ வந்து அவரு ஏதோ மது அருந்திட்டாரு, இல்ல ஏதோ ஒரு பிதற்றலான ஒரு மனநிலையில பைத்தியமாவே சொல்லிட்டாரு அப்படின்னு வச்சுப்போமே. அதையும் ஒருத்தர் கேட்டுட்டு செய்யறாரு அப்படின்னா, என்ன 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 ஏதுன்னே தெரியாம எதை பத்தியுமே யோசிக்காம ஒருத்தர் கேட்டு செய்யறாரு அப்படின்னா, அப்ப அவர் செஞ்சவருடைய மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ வெறுமனே இந்த பரிகாரம் மட்டும் கிடையாது. இப்போ வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு கோவில்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த கோவிலுக்கு போய் உட்காரணும், அந்த கோவில்ல அந்த இடத்துல போய் உட்காரணும்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர் சொல்லி, அந்த நேரத்துல வெறும் 50 பேர் வந்து நிக்க வேண்டிய இடத்துல, வெறும் 100 பேர் வந்து நிக்க வேண்டிய இடத்துல 300 பேர் 400 பேர் வந்து கூட்ட நெரிசல் ஆச்சு. நீங்க அதை கூட நியூஸ்ல படிச்சிருப்பீங்க.
ஆமாம், நாமக்கல்ல.
அந்த நெரிசல்ல ஒருத்தர் மூச்சையாகி ஆல்மோஸ்ட் இறக்குற வரைக்கும் போயிட்டாங்க. ஓகேங்களா? இறந்தாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியல. அப்போ இது வந்து என்ன, இந்த பரிகாரம்ன்ற ட்ராக் வந்து என்னவா மாறிட்டு இருக்குன்னா, இப்ப நீங்க யூடியூப்ல நீங்க எடுத்து பாருங்களேன், நீங்க நிறைய சேனல்ஸ் நீங்க எடுத்து பாருங்களேன், ஏலக்காய் பரிகாரம், பட்டக்கிராம்பு பரிகாரம், அப்புறம் வந்து கொத்தமல்லி பரிகாரம், தனியா பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அஞ்சரை பெட்டியில் இருக்கிற எல்லா ஐட்டமும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இதை வெத்தலையில மடிச்சு வச்சுங்க, இதை பர்சுக்குள்ள வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு சினிமா பாணியில நம்ம கம்பேர் பண்ணணும்னா எப்படி திரும்ப கம்பேர் பண்ணலாம்? ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுன்னு சொல்லுவாங்கல்ல, அஜித் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஆட்டோ பிடிச்சி வச்சிருப்பாரு.
ஆமாம்.
இவர் ஸ்டார்ட் பண்ணி வண்டி எடுக்க ட்ரை பண்ணுவாரு, எடுக்க முடியாது. கடைசியில் பார்த்தா கண்ணாடி திருப்புவாரு, வேணும்னே கண்ணாடி திருப்புவாரு. இவர் போகாதுன்னு சொல்லிட்டு வண்டி எடுப்பாரு, போயிடும் பாருங்க. அந்த மாதிரி வேலை தான் இன்னைக்கு பரிகாரமா போய்கிட்டு இருக்கு. இல்ல இப்போ பரிகாரம்னு நீங்க சொல்றீங்க, அதுலயாவது ஒரு லாஜிக் வேணும்ல, ஏதாச்சும் ஒரு லாஜிக் வேணும்ல. சரி, இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப யாராவது நம்ம கிட்ட வந்து இது சம்பந்தப்பட்ட விஷயம் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அவங்களுக்கு அதிகபட்சம் சொல்ற பரிகாரம் என்னவா இருக்கும்? ஒரு 4 வருஷம் நீங்க வெயிட் பண்ணலாம், ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணலாம், 6 வருஷம் வெயிட் பண்ணலாம், மருத்துவ சிகிச்சையெல்லாம் நீங்க எடுக்கலாம். அப்படி சரிப்பா ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கூட நீங்க வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமும் உங்களுக்கு குழந்தை பேர் வரல, மருத்துவத்தாலும் உங்களுக்கு குழந்தையை கொடுக்க முடியலன்னா இன்னொரு தாய் தகப்பன் இல்லாத ஒரு குழந்தைய ஸ்வீகாரம் எடுத்துக்கோங்க. அப்படி ஸ்வீகாரம் எடுத்து அந்த குழந்தைக்கு நீங்க வாழ்க்கை கொடுக்கறதே பரிகாரம்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா.
சொல்லியிருக்கோமா?
கண்டிப்பா.
உண்மையான பரிகாரம் என்னன்னு மக்களே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மனநிலை என்பது ஜாதகம் என்றால் மன மாற்றம் என்பதுதான் பரிகாரம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்வது, உங்களுடைய குணத்தில் உள்ள தீய தன்மையை நீங்கள் திருத்திக் கொள்வது, மனதை திருத்திக் கொள்வது, மனதை ஒருமுகப்படுத்துவது, இதற்கு பேர் தான் பரிகாரம். ஏன்னா மனம் அது செம்மையானால் மந்திரம் செவிக்க தேவையில்லை. இப்படி ஒரு வசனம் இருக்கு, தெரியுமா தெரியாதா?
ஆமா.
மைண்டு ஃபோக்கஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மந்திரமே தேவையில்லை, கரெக்டுங்களா? அந்த மைண்டு ஃபோக்கஸ் ஒரு மனுஷனுக்கு சாதாரண இயல்பு நிலையில இருக்கும்போது வராது. ஏன் வராது? மனசு அப்படின்றதும் நம்ம மூளைக்குள்ள இருக்கக்கூடிய நியூரான்ஸ் அப்படின்றதும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் பல்வேறு விஷயங்களை போட்டு ஓட்டிகிட்டே இருக்கும், தெரியுமா இல்லையா? ஒரு ஒரு விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கிறது கிடையாது. நம்ம சும்மா இருக்கும் போதும், நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும் நம்மளுடைய மைண்ட் வந்து சும்மா இருக்காது. நம்மளோட மைண்ட் வந்து வேற வேற விஷயத்துல ஃபோக்கஸ்ல இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்மளுடைய மூளையினுடைய சக்தி, நம்ம மனதினுடைய சக்தி, நம்ம கான்சியஸ்னுடைய சக்தி, இது எல்லாம் பிரிஞ்சு அதனுடைய சக்தி எல்லாம் பிரிஞ்சு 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 5% ஒரு வேலையில, இன்னொரு 5% இன்னொரு வேலையில, இன்னொரு 5% இன்னொரு வேலையில அப்படின்னு சொல்லிட்டு பலமற்று என்ன அலைகளினுடைய வலிமை பிரிஞ்சு இருக்கிறத ஒண்ணு சேர்த்து ஒரு இடத்துல ஒரு ஃபோக்கஸ்ல ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து நிறுத்தணும்ல. அப்படி நிறுத்துற ப்ராசஸுக்கு பேரு தான் தியானம். அப்படி நிறுத்துற ப்ராசஸுக்கு பேரு தான் யோக முறை. அப்படி யோக முறையை பயின்று அதுல வெற்றி காண முடியாதவங்க, இல்ல ரொம்ப வருஷம் அதுல பயிற்சியில இருக்க முடியாதவங்களுக்கு டெம்பரரியா ஒரு சொல்யூஷன் வேணும்ல. அப்படி டெம்பரரியா ஒரு சொல்யூஷன் வேணும்ன்றதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் கோவில். கோவில் எதற்காக உருவாக்கப்பட்டது? அங்க வந்து அமைதியா ஒரு இடத்துல ஒண்ணு எந்த யோசனையும் இல்லாம செல்போன்லாம் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க யோசிக்கும் பொழுதோ, இல்ல உங்களுடைய எந்த எண்ணத்தை சிந்தனையற்ற நிலையில அப்படி அந்த மாதிரி ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலையில நீங்க உட்காரும் பொழுது அப்ப மைண்டுக்குள்ள என்ன தெரியுமா ஆகும்? என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாம் ஒன்னொன்னா அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும். எப்பவுமே நீங்க பாருங்களேன், ரொம்ப பதட்டமாவோ ரொம்ப கோபமாவோ ரொம்ப ஆக்ரோஷமாவோ நீங்க இருக்கும் பொழுது மனசு வந்து எதை பத்தி யோசிக்காது.
கரெக்டு தானா? பிரச்சனையை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம், டென்ஷனை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன் டென்ஷன் வந்துச்சுன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா ஒரு இடத்துல அமைதியா உட்காரும் பொழுது மைண்ட் என்ன பண்ணும்? ஆக்சுவலா இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு நம்ம வந்து கவலையா இருக்கோம். ஏன் கவலையா இருக்கோம்? அப்ப நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன பிரச்சனை இருக்கு, அப்படியே பட்டியல் போடும் மைண்டு. சரி, இப்போ முதல்ல எந்த வேலையை முடிக்கலாம், அடுத்து எந்த வேலையை முடிக்கலாம், அடுத்து என்ன வேலையை பண்ணலாம், மைண்டே ரெடி பண்ணுமா நம்மள? அப்போ நம்மளுடைய மூளையே, நம்மளுடைய கான்சியஸே, நம்மளுடைய ஆன்மாவே நம்மளை வெளியிலிருந்து கவனிக்கும். அப்படி கவனிக்கிறதுக்கு பேர், நம்மை நாமே கவனிப்பதற்கு பேர் தான் உள்கடந்து இருக்கும் கடவுளை உணர்வது. அதை அமைதி நிலையில தான் உணர முடியும். அந்த அமைதி நிலையை பெறுவதற்காக தான் ஒருத்தர் கோவிலுக்கே போறாங்க, தாட் கிளாரிட்டி ஏற்படுறதுக்காக, சிந்தனையில் தெளிவும் மனதில் உறுதியும் ஏற்படுவதற்காக, ஒருமுகத்தன்மைன்றது ஏற்படுவதற்காக தான் கோவிலுக்கு போறோம். அப்படி ஒருமுகத்தன்மை ஃபோக்கஸ்ன்றது வந்துருச்சு, நிசப்தமான அமைதின்றது வந்துருச்சுன்னா நம்ம தொடர எல்லா காரியமும் சக்சஸ். அதுக்காக உருவாக்கி வச்சதுதான் கோவில். இன்னைக்கு ஜோதிடர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த பரிகாரமா எல்லாரும் போங்க அந்த கோவிலுக்கு, அந்த பரிகாரமா எல்லாரும் ஓடுங்க, இந்த குறிப்பிட்ட நாள் தவற விட்டுறாதீங்க, வாய்ப்பு நழுவ விட்டுறாதீங்க. இதுவோ இந்த ஆடி பொங்கலுக்கு ஆஃபருக்கு போய் இந்த கடை முன்னாடி போய் நில்லுங்கன்ற மாதிரி மொச்ச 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 மொச்சன்னு போயிட்டு கூட்டம் போய் இப்படி மொச்ச நிக்குது ஒரு இடத்துல. எக்ஸிபிஷன் அது? அது கோவிலுங்க. ஒரு கோவில் அல்லது ஒரு ஆலயம் இருக்குது, அது என்னதுமா? வணக்க ஸ்தலம் தானே. ஓகே, அது எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கு. நம்ம பல வீடியோஸ்ல ஏற்கனவே அதை பத்தி பேசிட்டோம். ஒரு கோவிலுக்கு போய் அந்த கோவில் மூலியமாக அதனுடைய சக்தியை நீங்க கிரகிக்கணும், அது மூலியமா உங்களுடைய வாழ்க்கை மேம்படணும்னா உங்களுடைய மனதினுடைய சலனத்தை போக்குவதற்கான இடம் தான் கோவில்.
ஆமா.
ஆமா, கூட்டம் கூட்டமா போய் கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்குற மாதிரி போய் நின்று கொடுக்குற இடம் கிடையாது கோவில். அந்த கோவிலும் அந்த தெய்வமும் அந்த பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. அப்ப கோவிலே அதுக்காக கிடையாதுன்ற பட்சத்துல பரிகாரன்ற பேர்ல என்ன சொன்னாலும் செய்வீங்களா? ஒருத்தர் சொல்றாரு, பைக்கை மாத்திட்டா கல்யாணம் ஆகுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பழைய பைக் வச்சிருக்கவங்க பழைய பைக் வச்சிருந்தா கல்யாணம் ஆகாதான், வண்டியை மாத்துங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்ன்றாரு. அப்போ படிச்சு முடிச்சுட்டு அந்த வேலைக்கு போன புதுசுல பைக் வாங்கியிருப்பாங்கல்ல, ஒரு 27ல இருந்து 30 வயசுக்குள்ள, அப்ப அந்த பைக்குக்கு ஒரு 7 வயசு 8 வயசு ஆயிருக்கும்ல. அப்படி ஆனவங்க எல்லாம் பைக்கை மாத்திருவாங்களா? சரி, அப்படி பைக்கை மாத்துறவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுமா? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா? யாரு யூடியூப்ல பரிகாரம்ன்ற பேர்ல என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு இருப்பீங்களா, உட்காந்துட்டு இருப்பீங்களா? இது நம்ம ஜோதிடர்களை குறை சொல்றோம் அப்படின்றத விட மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்றத நீங்க பாருங்க. ஒரு லாஜிக் வேணாவா, ஒரு காமன் சென்ஸ் வேண்டாவா, அடிப்படையில சிந்திக்கும் திறன்றது வேண்டாவா? ஒருத்தர் என்ன சொன்னாலும் அப்படியே செய்வீங்களா? மேல இருந்து குச்சிருந்தா குச்சிருவீங்களா? என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா நீங்க?
இப்படித்தான் இருக்குது மனநிலை. இப்படி இருக்கிற வரைக்கும் கூட்ட நெரிசல்ல வந்து மக்கள் கோவில்ல இறந்து போறதுல இருந்து எல்லாமே நடக்கும், எல்லா அட்டூழியமுமே நடக்கும். இதனால யாருக்கு என்ன, யாருக்கு கெட்ட பேரு? உங்களுக்கு பாதிப்புக்கு பாதிப்பாயிடுச்சு. கடைசியில் கெட்ட பேர் எதுக்கு தெரியுமா வரும்? ஆன்மீகத்து மேல கெட்ட பேர் வரும், ஜோதிடத்தின் மேல.
ஜோதிடம் மேல.
கரெக்ட், ஜோதிடத்தின் மேல கெட்ட பேர் வரும், ஜோதிடர்கள் மேல கெட்ட பேர் வரும். ஏற்கனவே ஜோதிடர்களுக்கு ரொம்ப மரியாதை ஜாஸ்தி, இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் இந்த மாதிரியான கேவலமான தேவையில்லாத வாழ்க்கைக்கு, நடைமுறை வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத பரிகாரத்தினால எல்லாமே கெட்டு போகும், எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஜோதிடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருள் அல்ல. கடவுளோ ஆன்மீகமோ ஜோதிடமோ அலாவுதீன் விளக்கு பூதம் கிடையாது. நீங்க கேட்கறது எல்லாத்தையும் லாட்டரி சீட்டு மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு. இன்னைக்கும் கூடமா லாட்டரி சீட்டு வாங்குறதுக்கு வந்து ராசி நட்சத்திரம் பார்த்துட்டு தசாபுத்தி பார்த்துட்டு லாட்டரி சீட்டு வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்காங்க, அதிர்ஷ்டத்தை தேடி ஓடுறவங்க இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய திறனுக்கும் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பாதையை மேம்படுத்துவதற்கும் ஒரு வழிகாட்டியாக, ஒரு ரூட் மேப்பாக ஜாதகத்தை பயன்படுத்தினால் ரொம்ப சிறப்பு. சரியான முடிவு எடுக்க தெரியலையா, சரியான பாதை எதுன்னு தெரியலையா, அப்ப கேளுங்க ஒரு ஜோதிடர்கிட்ட, ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட. ஓகேங்களா? கரெக்டான ஜோதிடர் சரியான பாதையை வழி காட்டுறது மட்டும்தான் அவருடைய வேலை. ஒரு ஜோதிடருடைய வேலை, ஒரு குருவோடைய வேலை, ஒரு கைடு மாதிரி இருக்கிறது தான் அவங்களுடைய வேலை. கடவுளே கைடு தான், உங்களுக்கு ஊட்டுறது கிடையாது. உங்களுக்கு ஊட்டுறது யாருடைய வேலையும் கிடையாது. இந்த மனநிலையிலிருந்து, இந்த பித்து மனநிலையிலிருந்து தயவு செஞ்சு வெளியே வாங்க. இல்லைன்னா இது போன்ற அசம்பாவிதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய அபிப்பிராயம்.
தெளிவான விளக்கங்கள் சார். நன்றிங்க.
நன்றிம்மா.